வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாள் கழித்து உங்களை காலையில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். உடம்பு சரியாமல் இருந்ததுனால நேற்றுக்கு ரா ரிவ்யூ கூட கொஞ்சம் மொக்கையாக தான் நான் பேசியிருப்பேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நம்ம கிறிஸ்டியரிக்கும் இப்போ டபிள்யூபிள்யூக்கு வரப்போகிறாராம். ரசல் பிளாசா, இது ECWல பேப்பர்வியூ, அது டபிள்யூபிள்யூக்கு வரப்போதான். அண்ட் Roman Reigns பயங்கரமான ஒரு நக்கல் நையாண்டி விஷயத்தை ஒன்று பண்ணியிருக்காரு. அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு செய்தி நம்ம நியோமி அக்காவை பற்றி தான் பார்க்க போகிறோம். சமீபத்தில் தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதாகவும் அதனால் இந்த டபிள்யூ விட்டு இப்போ நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்கக்கிட்ட இப்போதைக்கு உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்குது. அந்த வேர்ல்டு டைட்டில் பிடுங்கிட்டாங்க. இப்போ அந்த உமன்ஸ் வேர்ல்டு ஹெவி வெயிட் champion யார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குல்ல. இதை நான் ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நியோமி ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நியோமி வந்து எவல்யூஷன் பேப்பரில் மணி த பேங்கை கேஷிங் பண்ணி சாம்பியனாக இருந்தாங்கல்ல, அந்த நேரம் அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்கிறாங்க. சம்மர் ஸ்லாமில் சண்டை போட்டாங்கல்ல, பறந்து பறந்து பாஞ்சு பாஞ்சு அடித்தாங்கல்ல, அப்போவும் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது டாக்டர்ஸ் வந்து இவங்க ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கிறாங்க, இத்தனை மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறத அக்யூரேட்டாக அனாமலி ஸ்கேன் மூலியமாக சொல்லுவாங்கல்ல. அப்படி சொன்னதில் நியோமி வந்து 7 வாரம் 6 நாள், கிட்டத்தட்ட 8 வாரம், 8 வாரங்கிறது 2 மாதம். 2 மாதமாக பார்த்தீங்கன்னா நியோமி வந்து முழுகாமல் இருந்திருக்கிறாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு சிம்டம்ஸ் எதுவுமே தெரியலை. ஸோ அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ்லாம் தெரிஞ்சு டாக்டர்ஸை வச்சு செக் பண்ணும்போது நியோமி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்குது. அதனால் நியோமி இப்போ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வெக்கேட் பண்ணிட்டாங்க. வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிட்டே நம்ம ஆத்தா பார்த்தீங்கன்னா பறந்து பறந்து அடிச்சிருக்கிறாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை யாருக்கிட்ட கொடுக்க போகிறாங்க? டபிள்யூ கிட்ட தான் ஆப்ஷன் இருக்குது, இருந்தும் ஏன் அதை கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு தான் தெரில. நான் யாரை சொல்கிறேன் அப்படிங்களுக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் வந்து ஸ்டெஃபனி வால்கரை பற்றி தான் சொல்கிறேன். ஸ்டெஃபனி வால்கர் ஒரு சேலஞ்சர் தானப்பா, அவங்கக்கிட்ட எப்படி இந்த சாம்பியன்ஷிப்பை கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸ்டெஃபனி வால்கர் உமன்ஸுக்கான ஒரு பேடல் ராயலை வெற்றி பெற்று அவங்க ஒரு கண்டெண்டராக இருக்கிறாங்க. அவங்க வந்து கிளாஸ் இன் பாரிஸில் சாம்பியன்ஷிப்பாக மோத வேண்டியது. இப்போ அந்த வாய்ப்பு அவங்களுக்கு இல்லை. ஸோ ஒன்று சாம்பியன்ஷிப்பை கொடுக்கலாம் அல்லது கண்டெண்டரை கொடுக்கலாம். கண்டெண்டர் எப்படின்னா இன்னும் ஒரு டோர்னமெண்ட் மாதிரி நடத்தி அதில் ஒரு உமன் ரெஸ்லரை செலக்ட் பண்ணி அவங்க ஸ்டெஃபனி வால்கர் கூட கிளாஸ் இன் பாரிஸில் மோத மாதிரி வைக்கலாம். பட் நான் டபிள்யூ அப்படி எதுவுமே பண்ணலை. ஏன்னா இந்த வாரமே ஆரம்பித்தா தான், ஏன்னா இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது கிளாஸ் இன் பாரிஸுக்கு. இந்த வாரமே கன்ஃபார்ம் பண்ணால் தான் அடுத்த வாரம் ஸ்டோரியை டெவலப் பண்ணி கிளாஸ் இன் பாரிஸில் வந்து உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பான மேட்சை வைக்கலாம். டபிள்யூ இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்குது. நான் அது ஏன் தெரியுமா ஸ்டெஃபனி வால்கர்கிட்ட சாம்பியன்ஷிப் கொடுக்கலான்னு சொன்னேன். இப்படி தான் 2021 ஆஸ்கா வந்து மணி இந்த பேங்கை வின் பண்ணும்போது பிக்லீஜ் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க.
ஒரு வருஷம் 4 நாள் சாம்பியன்ஷிப்பை வச்சுருந்த பெக்கி லீச் தன்னுடைய சாம்பியன்ஷிப்பை ஆஸ்கா கிட்ட கொடுத்துட்டு இதுக்கப்புறமா நீ தாம்மா சாம்பியனு, ஏன்னா நான் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன், நீ மணி இந்த பேங்கை வின் பண்ணியிருக்கிற, ஸோ எப்படியும் நீ ஒரு கான்ட்ராக்டை வச்சுருக்கல, அதனால் இந்த சாம்பியன்ஷிப்பை நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போனாங்க. அந்த மாதிரி மேபி நியோமி வந்து பண்ணிட்டு போயிருக்கலாம். அப்படி எதுவுமே பண்ணலை. மேபி WWE பார்த்தீங்கன்னா இப்போது எவல்யூஷன் பேப்பரில் வின் பண்ணி அவங்க கண்டென்டர் தானே இருக்கிறாங்க, ஒரு பேப்பரில் வின் பண்ணலாம். இப்போதைக்கு கிளாஸ் இன் பாரிஸ் வேண்டாம், கிளாஸ் இன் பாரிஸுக்கு அப்புறமா செப்டம்பர் 21ஆம் தேதி ஒரு பேப்பர் நடத்துகிறாங்க. அதில் இந்த வெக்கேட்டாக கிடக்கிற உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பாக ஒரு மேட்ச் வைக்கலாம் நினைக்காங்க போல இருக்குது. அதில் யார் தான் ஸ்டெஃபனி மெக்மேன் வாக்கர் கூட மோத போகிறாங்கன்னு தெரில. சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு கிளாஸ் இன் பாரிஸில் ஸ்டெஃபனி வாக்கருக்கு மேட்ச் இல்லை. மேபி கன்ஃபார்ம் பண்ணாலும் அதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. அது நெக்ஸ்ட் வீக் ஒரு கண்டென்டர் மேட்ச் வச்சு அதை கிளாஸ் இன் பாரிஸில் மேட்ச் வைப்பாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பு உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்குப்பா. அவங்க இதை வின் பண்ணுறவங்களும் சரி, ஸ்டோரி லைனும் சரி சூப்பராக இருக்குது. ஒரு வழியாக ரோமன் ரெயின்ஸுக்கும் பிரான்சன் ரீடுக்கும் கிளாஸ் இன் பாரிஸில் மேட்ச் கன்ஃபார்ம் ஆகிட்டு நம்ம அண்ணன் Roman Reigns பார்த்தீங்கன்னா சியூ பாரிஸ்ன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டாரு பிரான்சன் ரீடு. இது வரைக்கும் ஒரு போஸ்டர் போட்டு அஃபிஷியலாக மேட்சை கன்ஃபார்ம் பண்ணாட்டாலும் இந்த மேட்சை ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசி கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. வீக்லி வீக்லி பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோடைய ஷூவை திருடுறதே ஒரு தொழிலாக வச்சுருக்கிற பிரான்சன் ரீட் இந்த வாரம் ரோமன் ரெயின்ஸோடைய ஷூவை ஆட்டையை போட முடியலை. அப்படி ஒரு வேளை ஆட்டையை போட்டிருந்தாருன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2 ஜோடி வச்சுருக்காரு, இப்போ 3 ஜோடி ஆயிருக்கும். விற்றாருன்னா நல்லா காசும் கிடைக்கும். ஆக்சுவலி ரோமன் ரெயின்ஸோடைய ஷூ வந்து நைக் கம்பெனியை சேர்ந்தது, அது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நைக் கம்பெனி அப்படிங்கிறது ஒரு ஃபேமஸான கம்பெனி. அந்த ஷூவே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நார்மலாக வாங்கினாலே 3000 4000 சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஃபேமிலிக்கே வாங்குகிற ஷூவை ஒரு ஷூக்கு ரேட்டு சொல்லுவாங்க. இப்போ Roman Reigns தான் ஷூ ஆட்டையே போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த நைக் கம்பெனி கூட சேர்ந்து அவங்க லோகோவை மட்டும் போட்டுட்டு அதில் அவரோட பேரை பதிச்சிருக்காரு. ஏர் ரெயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. அதாவது Roman Reigns அப்படிங்கிற பேரில் ரெயின்ஸ் அப்படிங்கிற பேரை ஏர் கூட சேர்ந்து இப்போ Roman Reigns அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்காராம். இதனால் தான் ஷூவை யாரும் ஆட்டையை போட முடியாது, திருடிட்டு போனாலும் பிடிச்சிருவோம்ல அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதாவது கோயிலில் செருப்பு போட்டுட்டு ஆட்டையை போட்டுட்டா கண்டுபிடிக்க முடியாதுல்ல, இப்போ அடையாளம் இருக்குல்ல, கண்டுபிடிச்சிடலாம்னு அப்படி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் பிரான்சன் ரீடால் ரோமன் ரெயின்ஸோட ஷூவை எடுக்க முடியலை. ஸோ இந்த வாரம் பார்த்தியா நான் ஷூ இல்லாமல் நல்லா நடக்கிறேன், இல்லாட்டா நொண்டி நடந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோமன் கலாய்க்க வேற செஞ்சுருக்காரு. இப்படி Roman Reigns வந்து ஆஃபரில் மற்ற ரெஸ்லர்ஸை கலாய்ச்சி ரொம்ப நாள் ஆச்சு. அந்த செக்மெண்ட் இந்த வாரம் நடந்துருந்தது, பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. இது ஆஃபர் மண்டே நைட்டில் நடந்துருக்குது. WWE அவங்களுடைய யூடியூப் சேனலில் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த செய்தி WWEடைய நெக்ஸ்ட்டு பேப்பர்வியூ. இந்த செப்டம்பர் 21 WWE என்ன பேப்பர்வியூ நடத்த போகிறாங்க அப்படின்னு தான் தெரில. ஏன்னா அந்த செப்டம்பர் 21 WWEக்கு ஆப்போசிட்டாக AEW வந்து ஆல் அவுட்டை நடத்துறதுனால பெரிய பேப்பர் பேரே வைக்காமல் இப்போ WWE பெரிய ஹைப்பில் இருக்கிற அந்த பேப்பர்வியூக்கு இப்போதைக்கு நிறைய பேர் சொல்லப்படுறது என்ன பார்த்தீங்கன்னா, பேட் பிளட்டு, எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸு, இந்த ரெண்டு பேப்பரில் ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் WWE பார்த்தீங்கன்னா பழைய பேப்பர் யூஸ் இருக்குல்ல, ஆக்சுவலி பழைய பேப்பர் யூஸ் நிறைய இருக்குது, அதில் ஒரு பேப்பரையும் நடத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அதில் நமக்கு ஒரு புதுசாக ஒரு பேர் கிடச்சிருக்குன்னா ரசுல் பிளாசியா. ஆக்சுவலி இது வந்து WWEடைய அஃபிஷியல் பேப்பர் கிடையாது, இது ECW pay-per-view அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ECW pay-per-view வந்து ECWவில் மட்டும்தான் நடந்திருக்குது. ஸோ இந்த தடவை WWE பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பழைய WWE பேப்பருக்கு பதிலாக இந்த ரசல் பிளாசாவை நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஓவர் லிம்ப் அப்படிங்கிற ஒரு பேப்பர் இருக்குது, இதுவும் நடத்த வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஒரு மந்தில் எத்தனை பேப்பர் அடிபடுறாங்க பார்த்தீங்களா? ஆக்சுவலி இந்த ஓவர் லிம்பு, இப்போ ரசல் பிளாசா, இதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான பேப்பர் தான். அதாவது ஒரு பேப்பர் நடக்குது, அதில் பேர் மட்டும் தான் மாறுபடுது, அவ்வளோதான். ஆனால் அதுக்கு பதிலாக இதுக்கு முன்னாடி நான் சொன்ன எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸோ பேடு பிளட்டோ அல்லது டிஎல்சியோ நடந்தால் நல்லா இருந்திருக்கும். ஏன்ப்பா அதுக்கு இந்த பேர்லாம் நல்லா தானே இருக்குது, ரொம்ப நாள் ஆச்சே, நடந்தால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி நான் சொன்ன பேப்பர்லாம் ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஸ்டிமுலேஷன் கொண்டது. டிஇஎல்சி நடந்ததுன்னா 2 TLC match நடக்கும். எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ்னால் எல்லாமே எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஒரு 2 டிஸ்குவாலிஃபை மேட்சாக நடக்கும். பேடு பிளட்னா கண்டிப்பாக ஹெலினசல் மேட்ச் இருக்கும், அதனால் அதை நம்ம எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் மற்ற பேப்பரில் நார்மல் பேப்பர் தானே. WWEல நோ மெர்சி பேப்பர்லேருந்து டிஎல்சிலேருந்து judgement day, one night stand, எக்கச்சக்க பேப்பர் இருக்குது. அதில் நிறைய நடத்தாமல் இருக்கிறாங்க ஓல்டு பேப்பர்வியூ. அதில் ஏதாவது ஒன்று நடத்த போகிறாங்களான்னு தெரில. என்னை பொறுத்த வரைக்கும் பேடு பிளட்டு இல்லாட்டா எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ் ரெண்டில் ஏதாவது ஒன்று நடத்தினா நல்லாயிருக்கும். கிறிஸ் ஜெரிகோவை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாப்பா, கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி WWE சண்டை போட்டுட்டு போனவர் தான். சண்டை போட்டுட்டு போல கான்ட்ராக்ட் முடிஞ்சு போனார். அதுக்கப்புறமா வின்ஸ் மேக்மன் கூட சண்டை ஏற்பட்டுச்சு. கிறிஸ் ஜெரிகோவை பொறுத்த வரைக்கும் ஒரு அரிய வகைங்க. ஒரு ரெஸ்லிங் கம்பெனியில் ஃபுல் டைமெல்லாம் ஒர்க் பண்ண மாட்டார். கூடு விட்டு கூடு பாடுற மாதிரி எல்லா ரெஸ்லிங் கம்பெனிக்கும் போய் சண்டை போட்டுட்டு அப்புறம் WWEக்கு வருவார். NJPWலாம் சண்டை போடும்போது NJPW சாம்பியனாக இருந்துகிட்டே WWE பக்கம்லாம் வந்திருக்காரு. இப்போ அவர் AEWல ஒர்க் பண்ணுறதுனால தான் WWE side வரல. அவருடைய கான்ட்ராக்ட் வந்து AEWல முடிய போகுது. இப்போ வந்து அவர் வரப்போகிறாரு. அதுவும் டேட்டை வச்சு சொல்கிறாங்க. 2027 சவுதி அரேபியாவில் WWE வந்து ஒரு royal rumble நடத்துகிறாங்க. சாரி, 2026ங்க, அடுத்த வருஷம். அந்த ராயல் ரம்போக்கு கிறிஸ் ஜெரிகோ வந்து சர்ப்ரைஸாக வரப்போகிறாரு. இதுக்கப்புறமா WWEல தான் ஒர்க் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி டேட்டை மென்ஷன் பண்ணி நமக்கு ஒரு மிகப்பெரிய நியூஸ் கிடச்சிருக்குது. சவுதி அரேபியா ரியாத்தில் நடக்குது, சவுதி அரேபியாவில். ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய ரிட்டர்ன் நடந்ததுன்னா அது பேசு பொருளாக இருக்கும். அதுக்காக மேபி கிறிஸ் ஜெரிகோவுடைய கான்ட்ராக்டை வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருக்கலாம். கிறிஸ் ஜெரிகோ பொறுத்த வரைக்கும் WWEல ஹால் ஆஃப் ஃபேம் ஆக வேண்டிய ஒரு ரெஸ்லர் தான். அந்த அளவுக்கு அவருக்கு மக்கள் செல்வம் உண்டு. WWEல கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன்லேருந்து எல்லா விதமான பட்டத்தையும் வின் பண்ணியிருக்காரு. மணி இந்த பேங்கை கொண்டு வந்த அந்த சாட்சாத்து தெய்வமே நம்ம கிறிஸ் ஜெரிகோ தான். அவரை WWEல பார்க்கணும் அப்படிங்கிறது பல பேரோட ஆசை. ஸோ ஃபைனலாக ஒரு வருஷம் சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா ரிட்டையர்மெண்ட் ஆகி அப்படியே ஹால் ஆஃப் ஃபேமான நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் கிறிஸ் ஜெரிகோ இந்த வயசுலேயும் ரிட்டையர்மெண்ட் ஆகிற ஐடியாலாம் இல்லை. நம்ம எட்ஜை விட பயங்கரமாக சண்டை போட்டுட்ருக்காரு. ஸோ WWE பக்கம் வந்து ஒரு 2 வருஷம் அல்லது முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். அல்லது ஒரு 1 இயர் 2 இயர் ஒர்க் பண்ணிட்டு போனாலும் நல்லா தான் இருக்கும். அந்த கேப்பில் WWE ஒரு ஹால் ஆஃப் ஃபேமும் ஆக்கிடுவாங்க. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் 2026 அவர் ரிட்டர்ன் ஆகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, இன்றைக்கி ரெஸ்லிங் செய்திகளோடு தான். பிடிச்சிருந்த லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் உடம்பு பரவாயில்லப்பா, வழக்கம் போல் இதுக்கப்புறமா வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், சரிங்களா?